நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester அதுல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி அந்த சப்ஜெக்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த சப்ஜெக்டோட பாத்தீங்கன்னா நம்ம நாலு சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துட்டேன். அடுத்த கிளாஸ்ல அந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நான் செலக்டடாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல இந்த ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினையும் நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறேன். நீங்க அந்த கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புன நோட்ஸை நீங்க படிச்சீங்கன்னா எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஓகே, இப்போ இந்த சுற்றுச்சூழல் கல்வியில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண போறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி, சரிங்களா? இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் வரம்பு அல்லது பரப்பு. சுற்றுச்சூழல் கல்வியின் வரம்பு அல்லது பரப்பு, அது வந்து யூனிட் ஒன்னு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும். சுற்றுச்சூழல் கல்வியின் வகைகளும் உட்கூறுகளும், இது யூனிட் ஒன்னு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம், இது யூனிட் ஒன்னு. சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம், இந்த கொஸ்டின் வந்து ஃபைவ் மார்க்ல கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, வன வளங்கள். சரிங்களா? அந்த வளங்கள் பத்தி நிறைய வளங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் சொல்ற வளங்கள்லாம் நீங்க படிச்சுட்டீங்கன்னா இதுல இருந்து ஒரு டென் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பாருங்க, வன வளங்கள், இது யூனிட் டூ. அடுத்து ஆற்றல் வளங்கள், ஆற்றல் வளங்கள், இது யூனிட் டூ. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, கனிம வளங்கள், யூனிட் டூ. இந்த சப்ஜெக்டை பொறுத்தவரைக்கும் சிலபஸ் ரொம்ப பெருசா இருக்கும். பட் என்னன்னா ஈஸியா படிக்கிற மாதிரி இருக்கும். ஒன் டைம் நீங்க ரீட் பண்ணாவே உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் அனுப்புற நோட்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதுல நிறைய கண்டென்ட்ல குறைச்சு நீங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ சிக்ஸ்த் கொஸ்டின் பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் யூனிட் டூ. அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும். இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும், இது யூனிட் த்ரீ. எய்த் கொஸ்டின் பாருங்க, நீர் மாசுபடுதல், இது யூனிட் த்ரீ. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, காற்று மாசுபடுதல், யூனிட் த்ரீ. டென்த் கொஸ்டின் பாருங்க, திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை. திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை, இது யூனிட் த்ரீ. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அது தொடர்பான கொள்கைகளும். இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அது தொடர்பான கொள்கைகளும், இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபோர்.
டுவெல்த் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பான மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சட்ட திருத்தங்கள். சுற்றுச்சூழல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சட்ட சீர்திருத்தங்கள். சரிங்களா? இது வந்து யூனிட் ஃபோர். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, இயற்கை பேணி பேணி பாதுகாத்துவதற்கான சர்வதேச கூட்டமைப்பு. இயற்கையை பேணி பாதுகாத்துவதற்கான சர்வதேச கூட்டமைப்பு, இது யூனிட் ஃபோர். அடுத்து ஃபோர்டீன் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியை கற்பித்தலுவதற்கான முக்கிய முறைகளும் செயல்களும். இது முக்கியமான கொஸ்டின். சுற்றுச்சூழல் கல்வியை கற்பித்தலுவதற்கான முக்கிய முறைகளும் செயல்களும், இது யூனிட் ஃபைவ். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்வி நிறுவனங்களில் மேற்கொள்ள வேண்டிய சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சிகள், இது யூனிட் ஃபைவ். இந்த பதினஞ்சு முக்கியமான கொஸ்டின் வந்து இந்த சுற்றுச்சூழல் கல்வியில கொடுத்துருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் நாலு சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துட்டேன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ அந்த ஒவ்வொரு டென் மார்க் கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்றத நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருவேன். அது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல போவோம்.